அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான, இப்போ வேறு வெள்ளிக்கிழமை வந்து வைகுண்ட ஏகாதசி வரப்போகுதுங்க. பெருமாளுக்கு படைக்க வேண்டிய ஒரு நெய் வைத்தியம் தாங்க, ஜீரா கேசரி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ரவை எடுத்துருக்கிறேன். இது வந்து 50 கிராம் வந்து கற்கண்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரவையை வந்து நெய்யில் வந்து வறுத்துக்கிறலாம். ரவை எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்லேயே 2 கப் அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து காய வச்சுக்கிறேங்க. ஒரு கப்பு ரவைக்கு வந்து 2 கப் அளவு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணியை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து சுகர் சேர்த்து தான் நம்ம வந்து கேசரி பண்ணுவோம். இந்த கற்கண்டை சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி வந்து லைட்டாக வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இந்த வந்து கற்கண்டை வந்து சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே 2 ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாமே இந்த தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அந்த கற்கண்டு எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சுங்க. பாருங்கள், ரவையும் நெய்யிலையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். எல்லா தண்ணியுமே சேர்த்து விட்டுக்கிட்டேங்க. இப்போ கட்டியாக இருக்கும், அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒன்று திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம நெய் ரவையை வறுக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்தோங்க. இந்த சைடு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து நெய்யில் வறுத்துக்கலாங்க. எதுக்கு வந்து இது வந்து ஜீரா கேசரின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி காய வச்சுட்டு அந்த கற்கண்டை போட்டுட்டு தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த ஜீரா தண்ணி சேர்க்குறதுனால தான் இதுக்கு பேர் வந்து ஜீரா கேசரின்னு சொல்கிறாங்க. கட்டிப்படாமல் மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நெய்யில் வறுத்து அந்த முந்திரியும் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவு நெய் தாங்க சேர்த்துருக்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், அருமையான ஜீரா கேசரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? கோயிலில் வந்து பிரசாதம் கொடுக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு மனம் வரும் தெரியுங்களா? அதில் வந்து பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்கங்க, அதுதான் நல்ல மனம் வரும். இப்போ வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துருக்க வாசி சூப்பராக இருக்குங்க, நல்ல மணமாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பெருமாளுக்கு படைச்சு வழிபடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.